பயம் எப்படியாவது உயிர் போயிரு எப்படியும் போகத்தான் போகுது உங்களை யாராவது நூறு வருஷம் வாழ போறீங்களா வாழ போறியலா போக இருக்க மாட்டிய நானும் இருக்க மாட்டேன் நீங்களும் இருக்கப்படாது இப்பவுமே பிரயோஜனம் இல்லை நூறு வருஷம் வாழ்ந்தா யோசிச்சு பாருங்க வாயில ஒரு பல்லு இருக்காது கண்ணில் பார்வை இருக்காது தரையில் ஒரு முடி இருக்காது ஒரு டைப்பா போவிய ஏய் எஸ் திரும்பிய நான் எஸ் இல்ல ரூத்துமா பேசாம இருக்க வேண்டியதான் கண்ணும் தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறது கண் தரையில நடக்கும் போதே என்ன படியா ஏறுறது ராத்திர பாத்ரூமுக்கு போறது பத்து தடவை லைட்ட போட்டு போறது தனித்தனி பாத்ரூம் இருந்தா பரவாயில்ல பிள்ளைகளுக்கு எல்லாம் எரிச்சலா இருக்கு இந்த கல்லடி சாக மாட்டேங்க இந்த ஏச்சி உங்களுக்கு தேவையா போகும்போது உயிர் டக்குன்னு போயிடும் நாமன்னு சொல்லுங்க சும்மா நூறு வருஷம் வாழ்வது ஆண்டவருக்காக இயேசுவே வருஷம் இருந்தார் அதை விட ஆசை அவ்வளவுதான் நான் எழுபது தாண்டிட்டேன் அப்புறம் பலத்தின் மீதினால் எண்பது அதுக்கப்புறம் போனஸ் தான் எந்த நேரம் போகுதுன்னு செல்ல முடியாது இருக்கிற காலம் எல்லாம் பிரயோஜனமா இருக்கணும்